முருகாசரணம். செப்பு நெஞ்சே என்று கந்தர் அந்தாதி பாடல் எழுபத்தி எட்டை நிறைவு செய்து பாடல் எண் எழுபத்தி ஒன்பதை செப்பார் அமுதலை என துவங்கி அவயங்களின் நலம் கூறுகிறார். செப்பார முதலை மன்னோ திகனம் குறும்பை முலை செப்பார முதலை கண்கானகை முறும் தீர் இரு கண் செப்பார முதலை வாவியில் சென்ற பிரான் மருகன் செப்பார முதலை வேர்களை வான்வரை சீரினுக்கே. சொற்பிரிவு செப்பு ஆரமுது அல் ஐ மண் ஓதி கணம் குறும்பை முலை செப்பு ஆர முது அலை கண் கால் நகை முருந்து ஈரிரு கண் செ பாரமுதலை வாவியில் செற்ற பிரான் மருகன் செப்பார முதலை வேர்களைவான் வரை சீரினுக்கே. பதவுரை செப்பு ஆரமுது செப்பு பேசுகின்ற மொழி, ஆரமுது இனிய அமுதம் போன்றது, அல் ஐ மண் ஓதி கணம் அல் இருண்ட நிறமும், ஐ அழகும், மண் நிலை பெற்றிருக்கும், ஓதி கூந்தல், கணம் மேகம் போன்றது, குறும்பை முலை செப்பு குறும்பை முலை தென்னங்குரும்பை போன்ற ஸ்தனபாரம், செப்பு சிமிழை போன்றது, ஆர முது அலை முத்துக்கள் நிறைந்த முது பழமையான அலை சமுத்திரம் போன்றது, கண் கால் நகை முருந்து இவளுடைய கண் ஒளி வீசுகின்ற பல்வரிசை மயில் இறக்கையின் அடிப்பாகம் போன்றது. முருந்து என்றால் மயில் இறக்கையின் அடிப்பாகம். ஈரிரு கண் செ பார முதலை வாவியில் ஈரிரு கண் நான்கு கண்களை உடைய செ சிவந்த பார முதலை பெரிய முதலையின் வாயில் சிக்கிய வாவியில் கஜேந்திரனை காப்பாற்றும் பொருட்டு தடாகத்திற்கு செற்ற பிரான் விரைந்து சென்ற திருமாலின் மருகன் மருகனும் செப்பார முதலை வேர் களைவான் தன்னை மிகவும் புகழ்ந்து பாடியவர்களின் வேர் களைவான் பிறப்பிற்கு மூலமான வினை தொகையை அடியோடு நிர்மூலமாக்கும் கந்த கடவுளின் வரை சீரினுக்கே மலையில் வாழும் இந்த சிறந்த பெண்ணிற்கு. பொழிப்புரை யானையை முதலில் நின்று காக்கும் பொருட்டு மடுவின் கண் சென்ற திருமாலின் மருகனும் அடியார்களின் பிறவி துன்பத்தை களைபவனுமாகிய முருகக் கடவுளின் குன்றின் மேல் வாழும் இந்த பெண்ணுடைய பேச்சு அமுதம் போலவும், கூந்தல் கரிய மேகம் போலவும், கனபாரம் சிமிழை போலவும், கண் ஆழமான கடல் போலவும், பல்வரிசை மயில் இறக்கையை போலவும் விளங்குகின்றன. இங்கே ஈரிரு கண் என்பதற்கு வேறொரு பொருளும் காணலாம். தடாகத்தில் முதலை மூழ்கி இருப்பதினால் அவைகளின் கண்கள் ஈரமாக இருக்கிறது. ஆகையால் அதற்கு ஈரிரு கண்கள் என்றும் பொருள் கொள்ளலாம் என்கிறார். அடுத்த பாடல் எண்பதாம் பாடல். ஸ்ரீராம ராம சிவ முருகனுக்காலுக்கு அணிகலம் வானோர் முடி என்று பாடுகிறார்.
ஸ்ரீராம ராம சிவசங்கரானும் திருமுடிக்கு ஸ்ரீராம ராம துகரத் துழாயென்பர் தென்திரை மேல் ஸ்ரீராம ராம நிறந்திறக்கத் தொட்ட செய்கழற்கு ஸ்ரீராம ராம நிமையோர் வகுடச் சிகாபிம்பமே. சொற்பிரிவு. ஸ்ரீ ராம ராம சிவசங்கரா நும் திருமுடிக்கு சீர் ஆம் அரா மதுகர துழாயென்பர் தெள்திரைமேல் ஸ்ரீராம ராம நிறம் திறக்கத் தொட்ட சேய்கழற்கு ஸ்ரீராம் அரா மன் இமையோர் மகுட சிகாபிம்பமே. பதவுரை. ஸ்ரீ ராம ராம ஸ்ரீ ஸ்ரீ லக்ஷ்மி நாயகனாகிய ராம அழகனே, ராம திருமாலே, சிவசங்கரா பரமசிவனே, நும் திருமுடிக்கு சீர் உங்கள் சென்னிக்கு அழகாக அமைந்திருக்கின்றன. ஆம் அற மதுகர துழாய் என்பர். ஆம் கங்கா ஜலமும், அற சர்பாபரணமும், மதுகர துழாய் தேன் விளங்கும் துளசி மாலையும் என்பர் என்று உலகில் சொல்வார்கள். தென் திரைமேல் தெள்ளிய அலைகளை உடைய கடலின் கண் மராம நிறம் திறக்க மாமரமாய் நின்ற சூரபத்மாவின் நிறம் திறக்க மார்பை துளைக்கும்படி சீரா தொட்ட உடைவாளை பிரயோகித்த சேய்கழற்கு குமாரக்கடவுளின் திருவடிகளுக்கு சீர் அணிகலமாக அமைந்திருப்பவை அற மண் இமையோர் மகுட சிகா பிம்பமே. அற நெருங்கிய, மண் நிலை பெற்ற, இமையோர் தேவர்களின் மகுட சிகா பிம்பமே கிரீடமணிந்த தலைகளின் வட்ட வடிவமான வரிசைகளே. பொழிப்புரை. திருமாலே, உமது திருமுடிக்கு துளசி மாலையும், சிவபெருமானே உமது சென்னிக்கு கங்கா ஜலமும் சர்ப்பமும் அணிகலம் என்று சொல்வார்கள். சமுத்திரத்திலே சூரபத்மாவை அழித்த கந்த கடவுளின் திருவடிகளுக்கு அவரை வணங்கும் தேவர்களின் முடிவரிசைகள் அழகான அணிகலமாக அமைந்திருக்கின்றன. கந்தர் அலங்காரத்தில் வானோர் முடி முருகப்பெருமானின் திருவடியிலே காணலாம் என்பதை ஆளுக்கு அணிகலம் வெண்தலை மாலை அகிலமுண்ட மாலுக்கு அணிகலம் தன்தம் துழாய் மயிலேறும் மையன் காலுக்கு அணிகலம் வானோர் முடியும் கடம்பும் கையில் வேலுக்கு அணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே. கந்தவேளாகிய திருமுருகப் பெருமான் தம் பீதாம்பரத்தின் மீது கட்டும் கச்சை, அதில் செருகிய சிறிய கூரிய உடைவாள் இவற்றை கந்தர் அலங்காரத்திலே அலங்காரமாக கூறுகிறார். ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன் நிற்குமே. கந்தவேள் மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த செச்சை மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே. அடுத்த பதிவிலே தொடருவோம். முருகாசரணம்.